அருமையானவர்களே, இந்த நாளிலும் என்னுடைய வார்த்தை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். மார்க்கு 16ஆம் அதிகாரம் அதிலே 17-18 பாருங்களேன். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன. அப்ப விசுவாசிக்கிறவங்க, இயேசுவை விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் என்று சில காரியங்களை பட்டியலிட்டிருக்கிறது வசனம். எனவே இன்று நீங்களும் நானும் இயேசுவை நம்புகிறோம், இயேசுவை விசுவாசிக்கிறோம், இயேசுவை நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாய் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் தானே. அப்ப நம் மூலமாய் இந்த அடையாளங்கள் எல்லாம் நடக்குமாம். நடக்கவில்லை என்று சொன்னால் நான் சொல்லுகிறேன், இந்த வசனத்தை ஆதாரமாய் கொண்டு ஜெபியுங்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் இந்த வசனம் நிஜமாய் மாறும். இது உங்கள் வாழ்க்கையாகவே மாறும். ஆமென். ஒண்ணு, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். ஃபர்ஸ்ட் காரியமே பாருங்களேன், பிசாசுகளை துரத்துவோமா? அப்ப இது வரைக்கும் நம்ம பிசாசை கண்டு பயந்து ஓடிட்டு இருக்கோம் பாருங்க. அப்ப வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கை இல்லை இல்லையா? அப்ப இன்று இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் பிசாசுகளை துரத்துவீர்கள். சில பேர் சொல்லுவாங்க பாருங்க, பிரதர் பிசாசின் போராட்டமா இருக்கு, நைட்டு தூங்க முடியல, ஏதோ ஒன்று அமுக்குற மாதிரி இருக்கு, ஏதோ ஒரு உருவம் தெரிகிற மாதிரி இருக்கு, எங்க போனாலும் ஒரு அலறல் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கு இல்லை? ஆனா வசனம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவர்கள் என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள். நீங்கள் பிசாசுகளை துரத்துவீர்கள். பிசாசுகளுக்கு நீங்கள் அலர்ஜியா இருப்பீங்க. ஆமென். அப்போ ஃபர்ஸ்ட் பிசாசுகளை துரத்துவீர்கள். அடுத்து நவமான பாஷைகளை பேசுவார்கள், அந்நிய பாஷை. அப்போ விசுவாசிக்கிறவனுக்கு ஒரு அடையாளம் என்ன? அவனால் நடக்கும் அடையாளங்கள் என்ன? அவன் நவமான பாஷையை பேசுவான். அப்போ அந்நிய பாஷைன்னு கர்த்தர் கொடுத்திருக்கிறார் பாருங்க. அப்ப அது இதுவரைக்கும் நீங்க பேசலைன்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க. தேவன் உங்களுக்கு அந்த நவமான அந்த அந்நிய பாஷையை உங்களுக்கு அருளுவார். நீங்கள் அப்படிப்பட்ட அந்நிய பாஷைகளை பேசி பேசி கர்த்தரிடத்திலிருந்து ரகசியங்களை பெற்றுக்கொள்வீர்கள். ஆமென். மூணாவது என்ன போட்டிருக்கு பாருங்க, சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை அணுகாது. அப்ப சர்ப்பங்களை எடுப்பார்கள்னா என்னன்னா, சர்ப்பம்னா விஷம் உள்ளது, பாம்பு இல்லை. அப்ப பிசாசின் தந்திரங்கள், அவன் பிசாசு சர்ப்பத்தின் ஊடாய் கொண்டு வந்து என்ன செய்கிறான், வஞ்சிக்கிறான். அப்போ சில வஞ்சிக்கிற காரியங்களை உங்களிடத்தில் வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நீங்கள் கையாளுவீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு சேதமும் நேரிடாது. ஆமென். சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது. அப்ப பிசாசின் தந்திரங்களும் பிசாசின் திட்டங்களும் உங்களுக்கு விரோதமாய் வாய்க்காது. நீங்கள் பிசாசை மேற்கொள்வீர்கள், பிசாசை துரத்துவீர்கள், பிசாசை மேற்கொள்வீர்கள், பரிசுத்தரின் பாஷையை பேசுவீர்கள். அடுத்து என்ன போட்டிருக்கு? வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். அப்ப இன்னைக்கு நம்ம எத்தனை பேரை சுகமாக்கி கொண்டிருக்கிறோம்?
இந்த வசனத்தின் அடிப்படையில வாழ்ந்தாலே எழுப்புதல் எல்லா இடத்துலயும் இருக்கும் பாருங்க, இல்லையா? அப்ப நம்ம அநேகரை சுஸ்தமாக்குறவர்களா இருக்க வேண்டும், சுகமாக்குறவர்களா இருக்க வேண்டும். நம்ம போய் கை வைத்து ஜெபம் பண்ணா அவங்க வியாதி எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சுகமாகும். ஆமென். அப்ப அதுக்குரிய விசுவாசம் நமக்கு அவசியம். அப்ப விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன என்ன? பிசாசை துரத்தணும், பரிசுத்தரின் அந்நிய பாஷையை பேசணும். அடுத்து என்னன்னா பிசாசின் தந்திரங்களை நம்ம மேற்கொள்ளணும். அடுத்து வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்கணும். ஆமென். இதெல்லாம் சொல்லிட்டு பாருங்க கடைசி வசனம், அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களோடே கூட கிரியையை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். ஆமென். அப்ப இது எல்லாவற்றையும் விசுவாசிக்கிறவர்களா இப்படிப்பட்ட அடையாளங்கள்லாம் நடக்கிறது. இதெல்லாம் எல்லாம் என்னன்னா வசனத்தை உறுதிப்படுத்தும்படி, இந்த தேவ வார்த்தை உறுதிப்படுத்தும்படி, இந்த சத்திய வார்த்தை ஜீவ வார்த்தையை உறுதிப்படுத்தும்படி தேவன் அடையாளங்களை உங்கள் மூலமாய் நடப்பிப்பார். ஆமென். அப்ப இன்னையிலிருந்து உங்க வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் உண்டாகிறது. இதுவரைக்கும் நடந்ததை பார்க்கிலும் இனி நடக்க போகிறது மிகவும் பயங்கரமாய் இருக்க போகிறது. உங்கள் மூலமாய் தேவன் கிரியை செய்வார். அநேகரை உங்கள் மூலமாய் சொஸ்தமாக்குவார். அநேக வியாதியஸ்தர்கள் உங்கள் மூலமாய் சுகமடைவார்கள். அநேகர் பிசாசு பிடியில் இருக்கிற அநேகர் உங்கள் மூலமாய் விடுதலை அடைவார்கள். பிசாசு உங்களுக்கு விரோதமாய் வைத்திருக்கிற தந்திரங்கள், திட்டங்கள், செயல்கள் நீங்களே அவைகளை மேற்கொள்வீர்கள், நீங்களே அவைகளை ஜெயிப்பீர்கள். தேவன் உங்களுக்கு புதிய புதிய பாஷைகளை கொடுத்து ஆவிக்குரிய ரகசியங்களை எல்லாம் வெளிப்படுத்தி உங்களை முற்றும் ஜெயங்கொள்பவர்களாய் வைப்பார். ஆமென். எனவே நீங்களும் நானும் கர்த்தரை விசுவாசிக்கிறோம். அவருடைய வல்லமையினால் நாம் ஆட்கொள்ளப்பட்டு அவருடைய வல்லமையை வெளிப்படுத்தி தேவன் நிர்ணயித்திருக்கிற காரியங்களை இந்த பூமியிலே செய்து எழுப்புதலை நம்முடைய தேசத்திலே நீங்கள் இருக்கும் பட்டணத்திலே கொண்டு வருவீர்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை நம் மூலமாய் செய்வார். கர்த்தர் நாமம் நம் மூலமாய் மகிமைப்படும். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.